கோவை தொகுதி பாஜக வேட்பாளரான அண்ணாமலை தருமபுரி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவரது பேத்திக்கு திருமணம் முடித்த பின்புதான் அரசியலுக்கு வந்திருப்பதாக கூறிய தவறான தகவலால் பாஜகவினர் குழப்பமடைந்தனர். கோவை சுங்கம் பகுதியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, தனித்தன்மை இல்லாமல் ஒரு குடும்பத்தை சேர்ந்த மகன் மகள் நிற்பதுதான் வாரிசு அரசியல் என விளக்கமளித்தார். அப்போது சௌமியா அன்புமணி வாரிசு அரசியலில் வரமாட்டாரா என்ற செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, பசுமை இயக்கத்திற்காக பணியாற்றிவிட்டு வந்த சௌமியா அன்புமணி வாரிசு அரசியலில் வரமாட்டார் என தெரிவித்தார். மேலும் சௌமியா அன்புமணி அவரது பேத்திக்கு திருமணம் முடித்த பின்புதான் அரசியலுக்கு வந்திருப்பதாக அண்ணாமலை கூறினார். இவரது பேச்சை கேட்டு அங்கு கூடியிருந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சற்று குழப்பமடைந்தனர்.
தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியலுக்கு வந்திருக்கு.
தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, இடஒதுக்கீடு முறையில் அரசியலுக்கு தான் வரவில்லை என்றும் இரண்டே இரண்டு தகர பெட்டியோடு வந்ததாகவும் தெரிவித்தார்.
அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார். 2002 முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்திலிருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு 3 பேருந்து மாறி 2002 கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன். எத்தனை நாளைக்கு முன்னாடினா 22 ஆண்டுகளுக்கு முன்பு. அன்னைக்கு எனக்கு வயசு வந்து 16 வயசு, 17 வயசு. எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார், புரிஞ்சு. தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி 2 பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்த 2002. கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கிறதா, கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.